2 நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ள குடியரசுத் தலைவர் சிறப்பு விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்தார். விமான நிலையத்தில் குடியரசுத் தலைவரை ஆளுநர் RN Ravi, அமைச்சர்கள் KN Nehru, Geetha Jeevan, Anbil Mahesh Poyyamozhi, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் ஹெலிகாப்டர் மூலம் திருவாரூர் புறப்பட்டு சென்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மத்திய பல்கலைக்கழகத்தின் 10வது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்றார். 44 மாணவ மாணவிகளுக்கு தங்கப்பதக்கத்துடன் சான்றிதழ்களை வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கௌரவித்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்துறையில் மாபெரும் புரட்சி ஏற்பட்டு பணிச்சூழல் தற்போது மாறியுள்ளதாக குறிப்பிட்ட குடியரசுத் தலைவர், புதிய மாற்றங்களை கற்றுக்கொண்டு தங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்ளுமாறு மாணவர்களை கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாலையில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோயிலுக்கு வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு தங்க குடத்தில் பூரணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. கோயிலுக்குள் சென்ற குடியரசுத் தலைவர் யானைக்கு பழங்கள் வழங்கி ஆசி பெற்றார். பின்னர் பேட்டரி கார் மூலம் தாயார் சன்னதிக்கு சென்ற அவர் சாமி தரிசனம் செய்தார். செமிகான் துறையில் இந்தியா அடுத்த 10 ஆண்டுகளில் முதன்மை நாடாக உருவாகும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற செமிகான் மாநாட்டின் இரண்டாவது நாளான இன்று கலந்து கொண்ட பிரதமர் செமிகண்டக்டர் துறை நிபுணர்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் கண்காட்சியை பார்வையிட்ட பிரதமர் செமிகண்டக்டர் தொடர்பான பல்வேறு தயாரிப்புகள் மற்றும் திட்டங்கள் குறித்து கேட்டறிந்தார். மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்று வரும் GST council கூட்டத்தில் வரி சீர்திருத்தம் தொடர்பாக முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. 56வது GST council கூட்டம் காலையில் தொடங்கியது. தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் பல்வேறு மாநிலங்களின் நிதியமைச்சர்களும் பங்கேற்றனர். மின்சார வாகனங்களுக்கு 5% GST வரி விதிக்க வேண்டும் என்ற ஆலோசனைக் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. கூட்டத்தின் முடிவில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குழந்தைகளின் சுகாதாரம், ஊட்டச்சத்து மற்றும் கல்வியை வெற்றிகரமாக செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். அங்கன்வாடி மையங்களை பள்ளிகளுடன் இணைப்பதற்கான வழிகாட்டுதல்களை வெளியிடும் நிகழ்ச்சி புதுதில்லியில் நடைபெற்றது. மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தர்மேந்திர பிரதான், தேசிய கல்விக் கொள்கையை முறையாக செயல்படுத்துவது வளர்ச்சி மற்றும் கல்வித்துறையின் பொறுப்பு என்றார். 3 வயது முதல் 6 வயது வரையிலான குழந்தைகளுக்கான இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டின் குழந்தைகளை மேலும் கவனித்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் என்றும் தர்மேந்திர பிரதான் கூறினார்.
அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ஜெர்மன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோஹன் டேவிட் புதுதில்லியில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்தார். இந்தியா ஜெர்மனி இடையேயான நல்லுறவு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். பின்னர் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசிய ஜெய்சங்கர், இந்தியாவிற்கும் ஜெர்மனிக்கும் இடையேயான விண்வெளி ஒத்துழைப்பு குறித்து விவாதித்ததாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய ஜெர்மன் அமைச்சர், இந்தியா பல்வேறு துறைகளில் சக்தி மிகுந்த நாடாக திகழ்கிறது என்று பாராட்டு தெரிவித்தார். ஜெர்மனியில் முதலீடுகளை ஈர்த்தது குறித்தும் அடுத்து புதிய முதலீடுகளை ஈர்க்க இங்கிலாந்து வந்தடைந்தது குறித்தும் முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழ் உறவுகள் அளித்த வரவேற்புக்கு நன்றி தெரிவித்தார். ஜெர்மனியில் ஈர்த்த முதலீடுகளும் கொடுத்திருக்கும் ஊக்கத்துடன் இங்கிலாந்து வந்திருப்பதாக தமது பயண அனுபவத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பகிர்ந்துள்ளார். முன்னதாக லண்டன் சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனிடையே வெளிநாட்டு பயணங்கள் குறித்த விமர்சனங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலளித்துள்ளார். அரசியல் காரணங்களுக்காக முன்வைக்கப்படும் விமர்சனங்களை புறந்தள்ளுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தால் கடந்த 2 ஆண்டுகளில் உயிரிழப்பு சம்பவங்கள் பாதி அளவாக குறைந்துள்ளது என்று மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்ட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, மருத்துவ கல்வி ஆராய்ச்சி இயக்கம் ஆகியவை சார்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் உரையாற்றிய அமைச்சர், மக்களை தேடி மருத்துவ திட்டம் கடைக்கோடி மக்களுக்கும் பயனளிக்கும் என்றார். நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற சிறப்பு மருத்துவ திட்டமும் மக்களுக்கு பெரிதும் பயனளித்து வருவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். மழைநீர் வடிகால் கால்வாயில் விழுந்து சென்னை பெண் உயிரிழந்த விவகாரத்திற்கு திமுக அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சென்னை சூளைமேடு பகுதியில் மூடப்படாமல் இருந்த மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்து தீபா என்ற பெண் உயிரிழந்த சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணத் தொகையை விரைந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மழைநீர் வடிகால் பணிகளை இனியாவது பாதுகாப்பு நெறிமுறைகளோடு மேற்கொள்ள வேண்டும் என்ற அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.